देवाः तां विश्वरूपाः पशवो वदन्ति। शाणो मन्द्रे समूर्जञ्जुहाना धेनुर्वागस्मादुपतिष्ठतैतु स्वमुहूर्तोऽस्तिर्गृह्णन्तु सुमुहूर्तोऽस्तु सुप्रतिष्ठितमस्तु। वृद्ध्यास्मव्येन्नमसोमसत्य मित्रं देयं मित्रदेयन्नोऽस्तु। अनुराधानविषा वर्धयन्तः शतं जीवेम शरदः वीराः। वेदोत्तदीर्घायुष्यमस्तु।
விளக்கேத்திடுங்க.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमुपह्वये श्रीर्मा देवीर्जुषतां तां सोऽस्मितां हिरण्यप्राकारामाद्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिवोपह्वये श्रियं चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवदुष्टामुदारां त्वां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे दशतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोदितादो वनस्पतिस्तव वृक्षोदबिल्वः तस्य फलानि फलानि सन्तु मायान्तरायाश्च वाक्या लक्ष्मीः उपैतु मां देव सह कीर्तिश्च मणिना सह। पदस्य सरगन्याहतं कृत्वा क्रीडकुण्डलवनमाल पद्ममुद्राः विश्वखेणमुद्राः प्रदर्श्य प्रात्य स्वामिन् सर्वगन्नाथ यावत् पूजावसानको तावत्तं प्रीतिभावेन कूर्चे सन्निधिं गुरु त्यागवराणकं प्रात्य मम विश्वक्षेणाय नमः। आसनं समर्पयामि। मम विश्वक्षेणाय नमः। अर्घ्यं समर्पयामि। मम विश्वक्षेणाय नमः। पाद्यं समर्पयामि। मम विश्वक्षेणाय नमः। आचमन्यं समर्पयामि। विश्वक्षेणाय नमः। दिव्यस्नादीभ्यश्च जातवेदो भग्नं हृदिं मम वसो गच्छ भक्तमाव जीवनं च दिशो दिश। दीपं दर्शयामि। अनन्तर आचमन्यं समर्पयामि। भूर्भुवस्वः देवश्चत्वादप्रवे अश्विनोर्बाहुभ्यां पूष्णोऽस्ताभ्यां प्रतिगृह्णातु। सत्यनारायण परब्रह्मणे नमः। अमृतोपकारं महानिवेद्यं निवेदयामि। निवेदानन्तरशुद्धाचमन्यं समर्पयामि। समस्राजोपचारान् समर्पयामि। पुत्रनीराजनं दर्शयामि।
ॐ राजाधिराजाय प्रजज्ञराजने नमो भजं वै श्रवणाय कुर्महे। कमे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। सत्यनारायण परब्रह्मणे नमः। सकलाराधनैः शोभानम्। योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमापा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமஹ. இப்போது சத்யநாராயண விரதத்தின் மகிமையை ஆரம்பிக்கப் போகிறோம். முதலாவது அத்தியாயம். எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக கேளுங்க. சத்யநாராயண பூஜையோட மகிமை சொல்ல போகிறோம், அமைதியாக கேளுங்க. முதலாவது அத்தியாயம். ஒரு சமயம் நெய்மிசாரண்யம் என்னும் புண்ணிய பூமியில் ஒரு யாகம் துவங்கியது. அதில் பல ரிஷிகளும் முனிவர்களும் பங்கேற்றனர். மகா தபஸ்வியுமான மேதையுமான சுதபௌராணிகரும் அந்த யாகத்தில் கலந்து கொண்டார். அங்கு வந்திருந்த சௌனகதி மகரிஷிகள் சுதபௌரணிகரிடம் பூலோகத்தில் உள்ள மானிடர்கள் சகல சௌபாகியத்துடன் குலம் தழைத்து இறுதியில் பரமபதம் அடையும் வழிமுறையை யாது என்று கேட்டனர். அதற்கு சுதபௌர்ணிகர், நீங்களும் மிகவும் உபயோகமான கேள்வியை கேட்டீர்கள் என்று அவர்களை பாராட்டினர். ஒரு சமயம் நாரத முனிவரும் ஸ்ரீமன் நாராயணரிடம் இதே கேள்வியை கேட்டார். அதற்கு பகவான் ஒரு உன்னதமான அரிய விரதத்தை பற்றி நாரதருக்கு கூறினார். அந்த விரதத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்போது விளக்குகிறேன் என்று கூறலானார். நாரதர் ஒரு சமயம் பூலோகத்திற்கு வந்த வந்தபோது அங்கு மனிதன் காமம், கோபம், குரோதம் போன்ற அபிலாஷனின் பீடியில் சிக்கி மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து வறுமையில் துன்புறுவதை கண்டு இவர்கள் துன்பம் தீர என்ன வழி என்று விஷ்ணுலோகம் சென்று ஸ்ரீமன் நாராயணனிடம் கேட்டார். அதற்கு பகவான், உன்னிடம் உள்ள அன்பால் சத்யநாராயண விரதம் என்ற உன்னதமான ஒரு விரதத்தை பற்றி கூறுகிறேன், கேள் என்றார். பௌர்ணமி பௌர்ணமி தினத்தன்று பிரதோஷ காலத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வித்வம் அறிந்த அந்தணரை கொண்டு சத்யநாராயண விரதத்தை பக்தியுடன் செய்ய வேண்டும் என்று தம்மால் முடிந்த அளவு பக்ஷணங்கள், பழங்கள் போன்ற நைவேத்தியங்களை செய்து அந்தணரிடம் விரத மகிமைகளை கேட்டு அந்த அந்தணருக்கு அளவு தட்சிணையை பிரசாதங்கள் கொடுத்து முடித்த அளவு அனைவருக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி இப்படி பக்தி ஸ்ரத்தையுடன் ஸ்ரீ சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்பதால் அவர்கள் சகல சௌ சகல ஐஸ்வர்யமும் க்ஷேமங்களும் பெறுவார்கள். குலம் விளங்கும், தீராத சங்கடங்கள் தீரும் என்றும் இக்கலியுகத்தில் பிரத பிரத்யக்ஷ பலனை அளிக்கும் விரதம் இது என்று கூறினார். இதை கேட்டு மகிழ்ந்த அனைவரும் சத்யநாராயண விரதத்தை பற்றி கூறுகின்றனர். அந்த விரதத்தை மேற்கொண்டு பலனடைவர்களை பற்றி கூறுமாறு கேட்டார்கள். ஓம் தத்சது பரமாத்மனே நமஹ. ஒரு நைவேத்தியம் மேலே வச்சுட்டு
धूमाग्रापयामि। उद्दीप्यश्च जातवेदो भग्नं हृदिं मम वसोगश्च भक्तमाभदीवनं च दिशो दिश। दीपं दर्शयामि। अनन्तराचमन्यं समर्पयामि। भूर्भुवस्वः देवस्सत्तातुविदब्रवे अश्विनोर्बाहुभ्यां पूष्णो अस्ताभ्यामिति गृह्णातु। सत्यनारायणप्रब्रह्मिणः विशेषान्नं फलवर्गाणि महानिवेद्यं निवेदयामि। निवेदानन्तरशुद्धाचमन्यं समर्पयामि। समस्त्रादोपचारान् समर्पयामि। उत्तरनीराजनं दर्शयामि। श्रीमते रम्यतामात्रमुनीन्द्राय महात्मने श्रीरङ्गवासिनी पूजा नित्यश्रीनित्यमङ्गलं श्रियकान्ताय कल्याणधयेन दयेद्दिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलं। सत्यनारायण
காப்பாற்றி காப்பாற்றி வந்தான். பகவானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த அவன் ஒரு நாள் பசி தாகத்தால் மிகவும் களைத்தவனாய் அலைந்து கொண்டிருந்தான். பகவான் அவன் மேல் அன்பு கொண்டு கிழவன் வடிவத்தில் வந் அவன் முன் தோன்றி, என் ஏன் இப்படி வாடிய முகத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். கிழவனி கிழவரின் கேள்வியின் ஒரு அன்பு உள்ள போலும் அவன் நன்மை கிடைக்கப் போவது போலவும் அந்தணனுக்கு தோன்றியது. அவரிடம், நான் பிச்சை பெற அலைகிறேன் என்று பதிலளித்தான். கிழவரும் அவனுக்கு சத்யநாராயண விரதத்தை செய்யும்படியும் அதன் முறையும் கூறி மறைந்தார். அதில் தெம்புற்ற விபரன் அவ்விரதத்தை மேற்கொள்வதாக சபதம் பூண்டு நகர்த்து நகரத்திற்கு பிச்சை எடுக்கச் சென்றான். அன்று சற்று எதிர்பாராத விதமாக அவனுக்கு அதிகமாக பொருட்கள் திரண்டன. அதை கொண்டு உற்றார் உறவினர் அனைவரும் அழைத்து பலவிதமான பக்ஷணங்கள் நைவேத்தியங்கள் செய்து மிகவும் கர்ம ஸ்ரத்தையுடன் சத்யநாராயண விரதத்தை செய்து முடித்தான். பின்னர் அனைவருக்கும் அன்னமிட்டு பக்ஷணங்கள் கொடுத்து சந்தோஷமுற்றான். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பிரதோஷ வேளையில் இவ்விரதத்தை விடாது செய்து வந்தான். அவன் துன்பங்கள் விலகியது, செல்வந்தனானான். ஒரு நாள் விறகு வெட்டி தலையில் பாரத்தை சுமந்து கொண்டு தெரு தெருவாக விறகுகளை வெற்றி கொண்டு வந்தான். அவன் தன் ஏழ்மை நிலையிலும் நேர்மையுடன் வாழ்ந்தான். பகவான் மேல் பக்தி கொண்டிருந்தான். அவன் மிகவும் கலைந்தவனானான். விபரன் வீட்டிற்கு முன் தாகத்துடன் நின்றான். அங்கு சத்யநாராயண பூஜையை நடந்து கொண்டிருந்ததை அனைவரும் பக்தி ஸ்ரத்தையுடன் பூஜையும் ஈடுபட்டிருந்தனர். தாகத்தை மறந்து மெய் மறந்தவனாய் அந்த பூஜையை கவனித்து கொண்டிருந்தான். பூஜையை முடிந்து விபரதன் பக்ஷணங்களையும் பிரசாதங்களையும் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் கொடுத்தான். அனைவரும் விடைபெற்று சென்றனர். விறகு வெட்டி விப்ரன் கொடுத்த பிரசாதங்களை உண்டுவிட்டு அவனிடம் தனக்கு அந்த சத்யநாராயண பூஜை முறையை கூறும்படியும் அதனால் தன் கஷ்டங்கள் தீரும் என்றும் தான் விம்பு விரும்புவதாக கூறினான். விப்ரதன் தான் இந்த சத்யநாராயண பூஜையை அனுஷ்டித்ததால் தன் துன்பம் நீங்கியதாகவும் கூறி விரத முறையையும் எடுத்து உரைத்தான். பின் விறகு வெட்டி சந்தோஷமடைந்து வீடு திரும்புவதற்குள் அனைத்து விறகுகளும் வெற்று வென்று தீர்த்தது எண்ணி ஆச்சரியப்பட்டான். சத்யநாராயண விரதத்தை கேட்ட மந்திரத்திலேயே அனைத்து விறகுகளும் விற்ற சந்தோஷத்தில் அப்பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி சத்யநாராயண பூஜையை அனுஷ்டித்தான். விரதம் பிரதி மாதம் விடாமல் பூஜையை செய்து வந்தான். செல்வங்கள் பெருகியது. சந்தோஷத்துடன் மனைவி மக்களுடன் வாழ்ந்து மோட்ச சாம்ராஜ்யத்தையும் அடைந்தான் என்று சொல்லி முடித்து மேலும் சத்யநாராயணன் திருவிளையாடலில் ஒரு கதையை சொல்ல போவதாக கூறினார். ஓம் தத்சது பரமாத்மனே நமஹ.
சத்யநாராயண பரபிரம்மணே நம. தூபமாக்ராபயாமி. दूर्दूर्वन्तं दुर्विजोऽस्मान् दुरितं दूर्वजं वजं दूर्वामस्तं देवानामसि। धूपमाग्रापयामि। प्रत्यक्षादे दीपं दर्शयामि। उद्दीप्यजातवेद भग्नं हृदि मम वसोगश्च भग्नमाभजीवनं च दिशो दिश। दीपं दर्शयामि। अनन्तर आचमन्यं समर्पयामि। भूर्भुवस्वः देवसत्त्वादविधप्रवे अश्विनोर्बाहुभ्यां पूष्णो अस्ताभ्यां जगन्नाथो सत्यनारायण परब्रह्मणे नमः। विशेषान्नं भक्षान्नं विशेषफलानि महानिवेद्यं निवेदयामि। निवेदानन्तरसुधाचमन्यं समर्पयामि। समस्त्राजोपचारान् समर्पयामि। उत्तरनीराजनं दर्शयामि। ॐ विष्णोर्नुकं वीर्याणि प्रबोधय्यः पार्थिवानि विमेरदागम्।
கண்டிப்பாக அவசியம் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். அடுத்ததாக குரு, நம்மளுக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்து தான் நம்ம இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கோம். ஆசிரியர் சொல்லிக் கொடுக்காம இவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுருப்போம்.
अनन्तर आचमन्यं समर्पयामि। भूर्भुवस्सुवः देवस्तत्त्वा सुपदप्रवे अश्विनार्बाहुभ्यां पूष्णास्ताभ्यां प्रगृह्णातु। मधुवातारदायते मधुक्षृन्दुसिन्धवः माध्वीर्न सन्दोदसीः मधुरत्थमरोदति मधुवत्पात्ति मधुगुंसतः मधुध्यो न पुनः पिता मधुभाण्यो वनस्पति मधुवागुम् अस्तु सूर्यः माध्वीर्गावो भवन्तु नः। मधु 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 सत्यनारायणप्रणीणः भक्षदान्नं विशेषफलानि महानिवेद्यं निवेदयामि। निवेदानन्तरसुधातुमन्यं समर्पयामि। समस्तराजोपचारान् समर्पयामि।
प्रजावान् पशुमान् भवति चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पं समर्पयामि। स्वर्णपुष्पं समर्पयामि। ॐ चतुर्वेदं समर्पयामि। अग्निमीळे पुरोहितं यज्ञस्य देवमर्त्विजं होतारं रत्नधातामं। हरिः ॐ हरिः ॐ। युषेत्थोर्जेत्वा भायवस्तो भायवस्तु देवो वः सविता प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे। हरिः ॐ हरिः ॐ। अग्नाय हि वीतये गृह्णानो अव्यदातये निहोता सत्सि भर्गिषि। हरिः ॐ हरिः ॐ। शन्नो देवीरभिष्टायापो भवन्तु भीतये शय्योरभिस्रवन्तु नः। हरि ओं हरि ओम्। ओमित्यग्रे व्याहरेत् नम इति पश्चात् योग वै नारायणस्याष्टाक्षरं पदमध्येति अणवभ्रवः सर्वमायुरेधि विन्दते प्राजापत्यं रायस्पौषङ्गौपत्यं ततो मृतत्वमश्नुते ततो मृतत्वमश्नुत इति य एवं वेद इत्युपनिषत्। हरि ओम्। चतुर्वेदं समर्पयामि।
श्रीनिवासाय मङ्गलं मङ्गलं कौशलेन्द्राय महनीयगुणात्मते चक्रवर्तिधनोताय सार्वभौमाय मङ्गलम्। अस्तु त्रिसनकस्तूरी वाहणावासोर्दे श्रीगस्तिनानाय देवराजाय मङ्गलम्। उपचारापतेशेन कृताणहर्मया अपचाराणि मां सर्वान् समस्व पुरुषोत्तम।
नारायणस्वामिने नमः। समर्पयामि।
नारायणस्थानं प्रतिष्ठापयामि। क्षोभणार्थे क्षेमाय पुनरागमनाय च। रमां शरणागतम्।
राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम।